அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள் daily ten questions G A G K questions தாங்க வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? சரிண்ணா, அதில் நம்ம இப்போ ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க் மூலமாக அந்தந்த டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க கேஸ், நம்ம எல்லாமே டெஸ்ட் எல்லாமே ஃப்ரீயாக தான் வந்து நடத்திட்டுருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு டெஸ்ட்டு வந்து நான் இப்போ நடத்திட்டு இருந்தேன், ஆனால் இப்போ நான் நடத்தலை. ஸோ சில சம்பவங்களால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து குரூப்பில் போடக்கூடிய அந்த மனநிலை வந்து மாறிச்சுங்க. ஏன்னா நான் கஷ்டப்பட்டு கொஸ்டின் பேப்பரை க்ரியேட் பண்ணி டைப் பண்ணி நைட்டு மகளை உட்காந்து டைப் பண்ணி நான் குரூப்பில் போட்டுட்ருக்கேன். ஸோ அதை எடுத்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதா எனக்கு வந்து தெரிய வந்தது. அதனால தான் நான் வந்து குரூப்பில் கொஸ்டின் பேப்பர் போகிறதையும் நிறுத்திட்டேன், டெஸ்ட் வைக்கிறதையும் வந்து நான் நிறுத்திட்டேன். ஓகேங்களா? ஸோ முடிஞ்சால் இது மாதிரி லைவ் டெஸ்ட்டாக வைக்க ட்ரை பண்ணுறேன், இல்லைன்னா பார்த்துக்கலாங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம ஐம்பத்தெட்டாவதுக்கான அந்த ஜிகே கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம எப்போவுமே என்ன பண்ணுவோம், லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம், அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் இங்கே கொடுத்துட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம், அதை நம்ம யூஸ் பண்ணுவோம். அடுத்த கொஸ்டின் கேள்விக்கு போவோம் இல்லையா? அப்போ அதே போல் நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தற்போது நடைபெற உள்ள மக்களவைத் தேர்தல் எத்தனையாவது தேர்தல்? எதுங்க? தற்போது நடைபெற உள்ள மக்களவைத் தேர்தல் எத்தனையாவது தேர்தல் அப்படின்றதான் வந்து நம்ம கேட்டிருந்த கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ எத்தனையாவது தேர்தல் அப்படின்னா பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுங்க. ஸோ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க கரெக்டாக கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் தான் இப்போ நடக்க போகுது. ஸோ மொத்தம் ஏழு கட்டங்களாக வந்து என்ன பண்ணுறாங்க, நடத்துகிறாங்க. ஸோ இருபத்தி ரெண்டு மாநிலங்களும் யூனியன் பிரதேசங்களும் சேர்த்து என்ன பண்ண போகுது, நடத்த போகுது. ஸோ இந்தியாவோட பிரதமர் யாருன்னு நிர்ணயிக்க போகிற ஒரு தேர்தல் கூட இது வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஏப்ரல் பத்தொம்பது தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் ஏப்ரல் பத்தொன்பது அன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, ஒரே கட்டமாக வந்து தேர்தல் வந்து நடத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஜூன் நாலு அன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, ஓட்டு எண்ணிக்கை வந்து இது பண்ணுறாங்க. ஓகே, இப்போ இது வந்து பதினெட்டாவது மக்களவை தேர்தல். சரிங்களா? ஸோ அப்போ கண்டிப்பாக இதிலிருந்து கொஸ்டின் இருக்குங்க, எத்தனாவது மக்களவை தேர்தல், தலைமை தேர்தல் ஆணையராக யார் இருந்தாங்க, இந்த கேள்விகள்லாம் நம்ம என்ன பண்ணி ஆகணும், கண்டிப்பாக பார்த்தாகணும். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக யார் இருக்காங்க, தமிழகத்தோட தலைமை தேர்தல் ஆணையராக யார் இருக்காங்க. ஸோ இது ரெண்டுத்துக்கும் ஆன்சர் நான் அடுத்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணுங்க, நான் அடுத்த வீடியோவில் வந்து அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு போகலாம் பாருங்கள். எப்போவும் நம்ம சிலபஸ் வைஸாக நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ சிலபஸ் வைஸாக பார்க்குறதுனால ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சயின்ஸ். சயின்ஸை பொறுத்தவரைக்கும் தனிமங்கள், சேர்மங்கள், கலவைகள் முடிச்சிட்டோம். அமிலம், காரம், உப்புக்கள் முடிச்சிட்டோம். அடுத்து உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் உரங்களில் நம்ம ஆல்ரெடி யூரியா பார்த்தோங்க. இதில் நம்ம பார்க்க போகிறது யூரியா பொறுத்தவரை என்ன பார்த்தோம் அப்படின்னா, இதான் வந்து ஆய்வகத்தில் தயாரிக்கப்பட்ட முதல் கரிம சேர்மம்னு பார்த்தோம். இதில் வந்து நைட்ரஜன் வந்து ஃபோர் சிக்ஸ் நாற்பத்தாறு புள்ளி ஆறு சதவீதம் இருக்குன்னு பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் சத்தை அம்மோனியாவாக்கல் முறையில் கொடுக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதில் ஒரு கொஸ்டினும் கேட்டிருந்தோம், தழைச்சத்து உரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டிருந்தோம். ஸோ யூரியா தான் வந்து தழைச்சத்து உரம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுது. ஏன்னா நைட்ரஜன் வந்து அதிகமாக இது வந்து தரத்தினால இது தழைச்சத்து உரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நைட்ரஜன் உரங்களே சிறந்த உரம்னாலும் அதுவும் யூரியா தான். இது லாஸ்ட் வீடியோவில் பார்த்தது. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்பேட்டிக் உரம். ஓகேங்களா? ஸோ செயற்கை உரங்களை பொறுத்தவரையிலும் மூன்று வகையாக பிரிச்சிருப்பாங்க. நைட்ரஜன் உரங்கள், பாஸ்பேட்டிக் உரங்கள், பொட்டாசியம் உரங்கள். அதில் இப்போ நம்ம பாஸ்பேட்டிக் உரங்களை பார்க்கலாம் பாருங்கள். இது மணிச்சத்து உரம் என அழைக்கப்படுகிறது. ஸோ பாஸ்பேட்டிக் உரங்களை பொறுத்தவரையில் எப்படி அழைக்கப்படுதா, மணிச்சத்து உரம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுகிறது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஏன்னா இதில் பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறதுனால எப்படி அழைக்கப்படுதுன்னா மணிச்சத்து உரம். நல்லா பார்த்துங்க, யூரியாவில் வந்து நைட்ரஜன் அதிகமாக இருக்கிறதுனால அது என்னன்னு சொல்கிறாங்க, தழைச்சத்து உரம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாஸ்பேட்டிக் உரத்தில் வந்து பார்த்தோன்னா பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறதுனால இது என்ன சொல்கிறாங்க, மணிச்சத்து உரம் அப்படின்னு வந்து இதை சொல்கிறாங்க. இது கரெக்டு தாங்க. இது விதை உழைத்தல் மற்றும் வேர் ஊண்டுதலுக்கு பயன்படுகிறது. ஆமாங்க, இந்த பாஸ்பரஸ், ஸோ இந்த பாஸ்பேட்டிக் உரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த பாஸ்பரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதை வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த விதை முளைக்கணும் இல்லையா, அந்த விதை முளைக்கிறதுக்கும் முளைச்சதுக்கு அப்புறம் அது வேர் ஊன்றி நிற்கணும் இல்லையா அந்த பூமியில். ஸோ வேர் ஊன்றி நிற்கிறதுக்கும் பயன்படக்கூடிய சத்து அது இருக்குடானா இந்த பாஸ்பரஸ் தான் இருக்குது. ஸோ அதுக்கு மிகவும் பயன்படக்கூடியதாக வந்துருக்குங்க. அடுத்து பாஸ்பேட்டிக் உரங்களில் சிறந்தது மும்மைய சூப்பர் பாஸ்பேட். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஸோ இது மணிச்சத்து உரம்னு அழைக்கப்படுது, விதை முளைத்தல் மற்றும் வேர் ஊன்றுதலுக்கு பயன்படுகிறது. பாஸ்பேட்டிக் உரங்களிலே சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா மும்மைய சூப்பர் பாஸ்பேட். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ சிலபஸ் வைஸாக பார்க்கறதுனால கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஒலிம்பிக் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒலிம்பிக் போட்டி வந்து எங்கே நடைபெற உள்ளது? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் டோக்கியோவில் நடைபெற்றுச்சு, நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ, ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் வந்து நடைபெற்றது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்கே நடக்க போகுது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க நேரம் கெஸ் பண்ணியிருப்பீங்க, கெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ஜிகேல வந்து இருக்குன்றது தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ பாரிஸ். ஓகேங்களா? ஸோ பிரான்ஸில் என்ன ஆகுறாங்கன்னா பாரிஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒலிம்பிக் போட்டி வந்து நடைபெற போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டை பொறுத்தவரையிலும் தான் அமெரிக்கா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லாஸ் ஏஞ்சல்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அப்போ அது வந்து ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ நடத்துனாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு அமெரிக்கா வந்து நடத்துதுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அட்லாண்டிக் பெருங்கடல் பார்த்துட்டோம், பசிபிக் பெருங்கடல் வந்து பார்த்தோம். ஓகேங்களா? இந்தியாவோட ரெண்டாவது பெரிய பெருங்கடல் அட்லாண்டிக் பெருங்கடல் பார்த்துருந்தோம். இப்போ இந்திய பெருங்கடல் சார்ந்த கூற்றுகளை தாங்க பார்க்க போகிறோம். இது புவியின் மூன்றாவது பெரிய பெருங்கடலாகும். ஆமாங்க, புவியில் இருக்கக்கூடிய ஒரு மூன்றாவது பெரிய பெருங்கடல் எதிரானா அது இந்திய பெருங்கடல் தான். ஓகேங்களா? அப்போ அந்த ஆர்டர் பாருங்கள். முதல் வந்து பசிபிக்கு, ரெண்டாவது வந்து அட்லாண்டிக், மூணாவது வந்து இந்திய பெருங்கடல். ஸோ இது அடிப்படையில் தான் வந்து அப்போ மூன்றாவது பெரிய பெருங்கடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்திய பெருங்கடல். ஸோ இது இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப அருகாமையில் இருக்கிறதுனால தான் இதுக்கு இந்திய பெருங்கடல் அப்படின்ற பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதனோட பரப்பளவு எழுபது புள்ளி ஐந்து ஐந்து ஆறு மில்லியன் சதுர கிலோமீட்டர் ஆகும். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அட்லாண்டிக் பெருங்கடலோட பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தோம், எண்பத்தஞ்சு புள்ளி ஒன்று மூணு மில்லியன் பார்த்தோம். ஓகேங்களா? இது வந்து எழுபது புள்ளி ஐந்து ஆறு சது மில்லியன் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பரப்பளவு வந்து கொண்டு காணப்படுதுங்க. இது முக்கோண வடிவமுடையது. ஆமாங்க. ஸோ இந்திய பெருங்கடல் எந்த வடிவத்தில் இருக்குன்னா முக்கோண வடிவத்தில் இருக்குது. இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. அப்போ பாருங்கள், அட்லாண்டிக் பெருங்கடல் வந்து எந்த வடிவத்தில் இருக்குன்னு பார்த்தோம். அட்லாண்டிக் பெருங்கடல் எஸ் வடிவத்தில் இருக்குன்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ பசிபிக் பெருங்கடல் எந்த வடிவத்தில் இருக்குன்னு பார்த்தோம். ஸோ பசிபிக் பெருங்கடலை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் முக்கோண வடிவத்தில் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அதுவும் பெருமளவு முக்கோண வடிவத்தில் இருக்குன்னு பார்த்தோம். அதே போல் இந்திய பெருங்கடலும் முக்கோண வடிவத்தில் வந்து காணப்படக்கூடியதாக வந்து இருக்குது. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரிங்க. ஹிஸ்ட்ரியில் நம்ம குப்தாஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இங்கே சாரி, இதை டைப் பண்ணதுக்கு தவறானது எது, எதுங்க தவறானது எது அப்படின்றத வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. ஸோ தவறானது எது பார்க்கலாம் பாருங்கள். ஏற்கனவே நம்ம லாஸ்ட் வீடியோவிலே பார்த்துருந்தோம். ஓகேங்களா? என்ன பார்த்துருந்தோம், எந்தெந்த வரி எப்படி எப்படிலாம் வசூலிக்கிறாங்க அப்படின்றத நம்ம லாஸ்ட் வீடியோவிலே வந்து நம்ம வந்து பார்த்துருந்தோம். இப்போ அதை தாங்க இங்கே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஹிரண்யா தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்படும் வரி. ஸோ குப்தா பேரரசில் ஹிரண்யா அப்படின்னா என்னென்னா தங்க நாணயங்கள் மீது வைக்கப்படக்கூடிய ஒரு வரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரிங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது இது என்ன பண்ணும், சில நேரங்களில் இந்த தானியங்களோட விளைச்சலையும் வந்து வாங்கக்கூடியதாக இருந்தது. ஸோ அப்போ இது கரெக்டு தான். ஹிரண்யா அப்படின்னா தங்க நாணயங்கள் மீது விதிக்கப்படக்கூடிய வரி தான் ஹிரண்யா. அடுத்து ஹலிவகரா. ஹலிவகரா அப்படின்னா கலப்பை வரி. ஆமாங்க, யாரெல்லாம் வந்து இந்த கலப்பை வைத்திருந்து அது ஒரு உழவரும் என்ன பண்ணணும், அந்த கலப்பை வச்சுருக்கிற ஒவ்வொரு உழவரும் கட்டப்பட வேண்டிய அந்த ஒரு வரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹலிவ ஹலிவகரா. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. கலப்பை வரி ஹலிவகரா. அடுத்து சுல்கா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் விதிக்கப்படும் ஒரு வரி. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா கரா அப்படின்னா தான். ஸோ கரா அப்படின்ற வரி தான் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் என்ன பண்ணுவாங்க, வசூல் பண்ணக்கூடிய ஒரு வரியாக வந்து இருந்ததுங்க. ஓகேங்களா? ஸோ சுல்கா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வர்த்தகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, வணிக சரக்குகளை வந்து இங்கேயும் அங்கேயும் கொண்டு போவாங்க இல்லையா, அந்த சுங்க நுழைவு வரின்னு சொல்லலாம். இப்போ நம்ம சொ டோல்கேட்டில் கட்டுறோம் இல்லையா, அப்போ அந்த வரியை தான் என்னன்னு சொல்கிறாங்க, சுல்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுல்கா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சுங்க நுழைவு வரி. அந்த வணிகர்கள் வந்து விற்றுட்டு போகிறாங்க இல்லையா, அந்த வரியை தான் வந்து பார்த்தீங்கன்னா சுல்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் விதிக்கப்படக்கூடிய வரி வந்து பார்த்தீங்கன்னா கரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியங்க, உபகிளிப்தா. ஸோ கிளிப்தா அல்லது உபகிளிப்தா அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன், நிலப்பதிவின் போது விதிக்கப்படும் விற்பனை வரி. ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் வந்து நிலத்தை வந்து விற்கிறாரு, அந்த நிலத்தை வந்து பதிவு பண்ணி வைக்கிறாங்க. அந்த நிலப்பதிவின் போது ரிஜிஸ்டர் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா விதிக்கப்படக்கூடிய அந்த வரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உபகிளிப்தா அப்படின்னு அழைக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது இங்கே சி தான் தவறாக இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சிங்க. ஓகேங்களா? அப்போ நான் மொத்தமாக ஒரு டைம் சொல்கிறேன் பாருங்கள். பாகா, பாகா அப்படின்னா விளைச்சலிருந்து அரசனுக்கு ஆறில் ஒரு பங்கு கொடுக்கக்கூடிய வரி. போகா அப்படின்னா அது வந்து பழங்கள் மற்றும் விறகு பூக்கள் தரக்கூடிய அந்த வரி. கரா அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் விதிக்கப்படக்கூடிய அந்த வரி. பலி அப்படின்னா என்னதுங்க, ஒரு கட்டாயமாக வந்து வரி விதிக்கப்பட ஒரு ஒடுக்குமுறை வரியாக வந்து அது மாறியது. உதியங்கா அப்படின்னா காவல் நிலையங்களை பராமரிக்கிறதுக்கான வரி. உபரிகரா அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூடுதல் வரியாக தான் இதையும் வசூலிச்சுக்கிறாங்க. ஹெரண்யா அப்படின்னா தங்க நாணயங்கள் மீதான வரி. வாதபூதா அப்படின்னா காற்றுக்கும் ஆவிகளுக்கும் செய்ய வேண்டிய சடங்குகள். ஸோ நீங்கள் என்ன சடங்கு செய்கிறீங்கன்னா அதுக்கான வரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வாதபூதா. ஹலிவகரா அப்படின்னா கலப்பை வச்சுக்கிறவங்களுக்காக விதிக்கப்பட்ட அந்த வரி. சுல்காஹா அப்படின்னா வர்த்தகர்கள் வந்து வந்து போகிறாங்க இல்லையா, அதுக்காக விதிக்கப்பட்ட அந்த வரி. உபக்லிப்தா அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நிலப்பதிவின் போது விதிக்கப்படும் வரி. ஓகேங்களா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சட்ட திருத்தங்க. ஓகேங்களா? இந்த சட்ட திருத்தம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகங்க. இந்த சட்ட திருத்தம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்பா? ஏன்னா இப்போ பாருங்கள், மக்களவை தேர்தல் இப்போ நடக்கும்போது மக்களவையின் தேர்தலுக்கான இடங்கள் ஐநூற்றி இருபத்தி ஐந்திலிருந்து ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தாக அதிகரிக்க செய்த சட்ட திருத்தம் எது? ஓகேங்களா? இப்போ மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளுக்கு இப்போ எலெக்ஷன் நடக்குது இல்லையா? இது ஐநூற்றி நாற்பத்தஞ்சா என்ன பண்ணியிருக்காங்க, ஐநூற்றி நாற்பத்தஞ்சு இடங்களாக வந்து அதிகரிச்சிருக்காங்க. அப்படி அதிகரித்த அந்த சட்ட திருத்தம் எது அப்படின்றது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன பண்ணுங்க, நேரம் தெரிஞ்சவங்க கெஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? முப்பத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு பி தாங்க இதுக்கான ஆன்சர். இந்த கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இது கரண்ட் அஃபேர்ஸோட சேர்ந்து வரதுனால இந்த சட்ட திருத்தத்தை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்பவே அதிகம். ஸோ மக்களவையோட அந்த இடங்களை ஐநூற்றி இருபத்தி அஞ்சிலிருந்து ஐநூற்றி நாற்பத்தைந்தாக அதிகரிக்க செய்த சட்ட திருத்தம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க. முப்பத்தி ஓராவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அறிமுகப்படுத்துகிறாங்க. எழுபத்தி மூணில் வந்து இது நடைமுறைக்கு வந்துடுதுங்க. ஓகேங்களா? அப்போ எழுபத்தி ரெண்டும் ஓகே தான், எழுபத்தி மூணு ஓகே தான். எழுபத்தி ரெண்டில் அறிமுகப்படுத்துகிறாங்க, எழுபத்தி மூணில் வந்து இது இம்ப்ளிமேஷன் ஆயிடுது. ஓகேங்களா? அப்போ ஐநூற்றி இருபத்தஞ்சிலேருந்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சாக அதிகரிக்க செய்த சட்ட திருத்தம் முப்பத்தி ஓராவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணில் அது வந்து நடைமுறைக்கு வந்து வந்துடுது. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோங்க, ஸோ புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், பார்த்துட்ருக்கோங்க. புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்கள். தவறானது இது. உலக அளவில் இந்தியா மிகப்பெரிய பழங்கள் உற்பத்தியின் உற்பத்தியாளராக விளங்குகிறது. ஆமாங்க. ஸோ மிகப்பெரிய பழங்கள் உற்பத்தியில் உற்பத்தியாளராக வந்து இந்தியா வந்து விளங்குது. ஏ வந்து கரெக்டு தாங்க. அடுத்து பி, சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கை ஏப்ரல் ரெண்டாயிரத்தில் வெளியிடப்பட்டது. ஓகேங்களா? சிறப்பு பொருளாதார அந்த மண்டல கொள்கை வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தில் வெளியிடுறாங்க. இதுவும் கரெக்டு தாங்க. பண்டங்கள் பணிகள் வரி, ஓகேங்களா, அது ஜிஎஸ்டி. பண்டங்கள் பணிகள் வரி என்பது பலமுனை வரி, அடுக்கு விளைவுகள் அற்றது. ஆமாங்க, இது வந்து ஒரு பலமுனை வரி, இது வந்து அடுக்கு விளைவுகள் அற்றதாக வந்து காணப்படக்கூடியதாக இருக்குது. இதுவும் கரெக்டு தாங்க. புதிய வெளிநாட்டு வணிக கொள்கை ரெண்டாயிரத்தி பத்தில் ஏற்படுத்தப்பட்டது. புதிய வெளியே புதிய வெளிநாட்டு வணிக கொள்கை எப்போ ஏற்படுத்துகிறாங்க? ரெண்டாயிரத்தி பத்து. தவறுங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுங்க. ஸோ புதிய வெளிநாட்டு கொள்கை வந்து பார்த்தீங்கன்னா புதிய வணிக வெளிநாட்டு கொள்கை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வந்து ஏற்படுத்தப்படுது. அப்போ டி தான் அங்கே தவறாக இருக்குது. டி தான் இதுக்கான ஆன்சர். அப்போ பழங்கள் உற்பத்தியில் இந்தியா மிகப்பெரிய உற்பத்தியாளராக இருக்குது. சிறப்பு பொருளாதார மண்டலம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தில் கொண்டு வராங்க. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலமுனை வரி, இது ரொம்ப முக்கியங்க. ஒரு பலமுனை வரி, அது இல்லாமல் இது வந்து அடுக்கு விளைவுகள் அற்றதாக காணப்படக்கூடியதாக இருக்குது. புதிய வெளிநாட்டு வணிக கொள்கை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஏற்படுத்துகிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐஎன்எம். ஜூன் மூணு திட்டம் என அழைக்கப்படுவது எது? ஜூன் மூணு திட்டம் என அழைக்கப்படுவது எது? சூப்பர் ஆன்சர் தெரிஞ்சவங்க இந்நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் மவுண்ட் பேட்டன் திட்டம். சி தாங்க. ஸோ மவுண்ட் பேட்டன் திட்டம் தான் ஜூன் மூணு திட்டம் என அழைக்கப்படுகிறது. ஸோ ராஜாஜி திட்டத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தா இந்த பாகிஸ்தான் தனிநாடு கோரிக்கையை ஏற்றுக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து ராஜாஜியோட திட்டம். இதை வந்து என்ன பண்ணியிருக்கோம், தற்கொலைக்கு சமம்னு சொல்லிட்டு காங்கிரஸ் விமர்சிச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் கேபினட் தூதுக்குழு நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கேபினட் தூதுக்குழு வந்து வந்திருப்பாங்க. சார்போர்ட் கிரிஸ், பெத்திக் லாரன்ஸ், ஏ அலெக்சாண்டர் அவங்களாம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இடைக்கால அரசாங்கத்தை அமைக்க சொல்லியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் நேரு தலைமையில் இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கும். அதுதான் இந்தியா மீது இந்த சவுக்கடின்னு ஜின்னா விமர்சிச்சிருப்பான்னு நம்ம பார்த்துருந்தோம். ஓகேங்களா. அதுக்கப்புறம் தாங்க நைன்டீன் ஃபார்ட்டி செவன், ஏன்னா இந்த அட்லி அரசாங்கம் தலைமையேற்றதுக்கப்புறம், கிளமெண்ட் அட்லி தலைமையேற்றதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்னா, ஸோ மவுண்ட் பேட்டன் பிரபுவை இந்தியாவோட அந்த வைஸ்ராயா வந்து அறிவிச்சிருப்பார். ஓகேங்களா. அவர் அவர் தான் என்ன பண்ணுவார், அந்த ஜூன் மூணாம் தேதி ஒரு திட்டத்தை வந்து அறிவிப்பாருங்க. ஓகேங்களா. ஸோ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி நாலில் மார்ச் இருபத்தி நாலுனா இந்தியாவோட வைஸ்ராயா யார் மாறுறாரு, நம்ம மவுண்ட் பேட்டன் மாறுறாருங்க மார்ச் இருபத்தி நாலில். ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, March April May June June மூணு அன்னைக்கு சொல்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மூன்றாம் தேதி இந்தியா பிரிவதற்கான திட்டத்தை மவுண்ட் பேட்டன் அறிவிக்கிறாரு. இந்தியா நாங்கள் என்ன பண்ணிடுறோம், பிரித்து குத்துறோம்பா, நாங்கள் இதுக்கப்புறம் வந்து உங்களை வந்து ஆளலப்பா அப்படின்ற விஷயத்தை ஜூன் மூணாம் தேதி அறிவிக்கிறதுனால தான் இந்த மவுண்ட் பேட்டன் திட்டம் ஜூன் மூணு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, மவுண்ட் பேட்டன் திட்டம். ஓகேங்களா. கிளமெண்ட் அட்லி வந்ததுக்கப்புறம் மார்ச் ரெண்டாயிரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு மார்ச் இருபத்தி நாலில் மவுண்ட் பேட்டன் பிரபு இந்தியன் வைஸ்ராயா பொறுப்பேற்கிறாரு. அவர் ஜூன் மூணாம் தேதி இந்தியாவை பிரித்து கொடுக்குறன்ற சொன்னதால தான் இது ஜூன் மூணு திட்டம்னு அழைக்கப்படுது. ஓகே, கிளியருங்களா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் எயிட்டுங்க. ஓகேங்களா. இது ரொம்ப முக்கியம். இது நம்ம தமிழ்லேயே படிச்சிருப்போம்.
கொடுப்பதும் குறைபடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? துலாக்கோல் போல் நடுநிலை நின்று வணிகம் செய்து வந்தனர் என்று உரித்திரங்கண்ணனார் எந்நூலில் கூறியுள்ளார். பாருங்க, இந்த வணிகர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, நடுவு நின்ற நெல் நெஞ்சினோர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த நடுவு நின்ற நல் நெஞ்சினோர், கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறை கொடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொள்வதும் அதிகமாக வாங்கிக்க மாட்டாங்க, கொடுக்கறதும் குறைவாக கொடுத்து ஏமாற்ற மாட்டாங்க. நடுவு நின்ற நல் நெஞ்சினோர். அப்போ வணிகர்கள் எப்படி இருந்தாங்க, ஒரு நடு துலாக்கோல் போல நடுநிலையோடு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உரித்திரங்கண்ணனார் எந்த நூலில் வந்து சொல்லியிருக்காரு? உரித்திரங்கண்ணனார் எந்த நூலில் சொல்லியிருக்காரு அப்படின்றதாங்க. எந்த நூல் அப்படின்னா சீதாங்க இதுக்கான ஆன்சர் பட்டினப்பாலை. நிறைய பேர் தமிழில் படிச்சதால கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ நடு நின்ற நெல் நெஞ்சினோர் அப்படின்னாலும் ப பட்டினப்பாலை, கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறை கொள்ளாது அப்படின்னு சொன்னாலும் பட்டினப்பாலை. யார் சொல்லியிருக்காருன்னா உரித்திரங்கண்ணனார் சொல்லியிருக்காரு. யாரை சொல்லியிருக்காருன்னா வணிகர்கள், தமிழகோட வணிகர்கள் எப்படி இருந்திருக்காங்க, இந்த மாதிரி வந்து நெடுநு நடுநிலையோடு வந்து இருந்திருக்காங்க. ஓகேங்களா? அது நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது ரொம்ப முக்கியம், கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் நைனுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம யூனிட் நைனை பொறுத்தவரை லாஸ்ட் வீடியோவில் நம்ம நீலகிரியை பற்றி பார்த்தோம். ஸோ நீலகிரி வந்து பார்த்தா வடமேற்கு பகுதியில் இருக்குது. இதில் வந்து பார்த்தா இருபத்தி நாலு சிகரங்கள் இருக்குன்னு பார்த்தோம். அளவு தொட்டபெட்டா தான் உயரமானது பார்த்தோம், ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழு. முக்குருத்தி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு கொண்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அது தொடர்ச்சி அப்போ நம்ம பார்க்க போகிறது பழனிமலை. ஸோ பழனிமலையின் மிக உயரமான சிகரம் வந்தராவ், ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு மீட்டர் உயரம் கொண்டது. ஆமாங்க. ஸோ மேற்கு தொடர்ச்சி மலையோட கிழக்கு பகுதியில் தான் அந்த பழனிமலை இருக்குது. இதனோட மிக உயர்ந்த சிகரம் எதிரானா வந்தராவ் அப்படின்ற சிகரம் தான் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு மீட்டர் நீளம் கொண்டதுங்க. ஓகேங்களா? உயரம் கொண்டது. அடுத்து இரண்டாவது உயர்ந்த சிகரம் வேம்படி சோலை. ஓகேங்களா? பழனிமலையில் இருக்கக்கூடிய ரெண்டாவது உயர்ந்த சிகரம் எதிரானா வேம்படி சோலை தான். இது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு மீட்டர் நீளம் கொண்டதுங்க. இதுவும் கரெக்டு தாங்க. மலைவாழிடமான கொடைக்கானல் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர் உயரம் கொண்டது. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஸோ இங்கே மலைவாழிடமான கொடைக்கானல், ஸோ இந்த சிறந்த சுற்றுலாத்தலமாக வந்து கருதப்படக்கூடிய அந்த கொடைக்கானல் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர் உயரம் கொண்டதாக வந்து காணப்படுது. இதுவும் கரெக்டு தான். அப்போ பழனிமலையோட உயரமான சிகரம் வந்தராவ் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு மீட்டர். இரண்டாவது உயரமான சிகரம் வேம்படிச்சோலை ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐந்து மீட்டர். மலைவாழிடமான கொடைக்கானல் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஏற்கனவே விகிதச்சமம் பார்த்தோம். லாஸ்ட் லாஸ்ட் வீடியோவில் ஒரு விகிதச்சமம் பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், எட்டு பதினஞ்சு முப்பத்தி ரெண்டின் நான்காம் விகிதச்சமம் யாது? இப்போ இங்கே நான்காம் விகிதச்சமம் கொடுத்துருக்காங்க. ஸோ விகிதச்சமனாலே நம்ம என்ன பார்த்தோம், A is to B equal to C is to டின்னு வரணும். அப்போ இங்கே நாலாவது விகிதச்சமம் கொடுத்துருக்காங்க. அப்போது எட்டு பாஞ்சு பிக்கு கொடுத்துட்டாங்க, சிக்கும் முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. இங்கே எதுதான் தெரில நம்மளுக்கு, டி தாங்க வந்து தெரில.
டி தான் நம்மளுக்கு என்ன ஆகலை, தெரில. ஓகேங்களா? அப்போது ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான கணக்கு தாங்க. அப்போ A is to B equal to C is to D. இதில் நம்ம என்னென்ன பார்த்துட்டோம்? எட்டு கொடுத்துட்டாங்க, பதினஞ்சு கொடுத்துட்டாங்க, முப்பத்தி ரெண்டு கொடுத்துட்டாங்க, டி தான் தெரில. அப்போ இது எப்படி எழுதலாம்? எட்டு பை பதினஞ்சுன்னு எழுதலாமா? இதை எட்டு பை பதினஞ்சுன்னு எழுதலாம். இதை எட்டு பை பதினஞ்சுன்னு எழுதலாம். ஈக்குவல் டு இதை எப்படி எழுதலாம்? முப்பத்தி ரெண்டு பை டின்னு எழுதலாம். முப்பத்தி ரெண்டு பை டின்னு எழுதலாம். ஸோ நம்மளுக்கு டி தான் தேவை. அப்போ டி இந்த பக்கம் போயிட்டு இது இந்த பக்கம் வரப்போ என்னவா மாறும்? தலைகீழாக மாறும். எட்டு பை பதினஞ்சுன்னு இருக்கிறது எப்படி மாறுங்க? பதினஞ்சு பை எட்டாக மாறும். அப்போ டி ஈக்குவல் டு முப்பத்தி ரெண்டு இன்ட்டு பதினஞ்சு பை எட்டு. ஓகேங்களா? அப்போ எட்டு நாங்க முப்பத்தி ரெண்டு, அப்போ எட்டு நாலாக வருங்க. ஓகேங்களா? அப்போ நாலு பாஞ்சு என்னதுங்க? அறுபது. அப்போ இங்கே இதனோட விகிதச்சமம் என்னடானா அறுபது. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ விகிதச்சமம் அப்படின்னு சொல்லிட்டாலே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? A is to B equal to C is to டின்னு போட்டு நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணி எது தேவையோ அதை வச்சு மீதி அந்த பக்கம் கொண்டு போய் ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த கணக்கு உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகேங்களா? ஆமாங்க, நான் நான் வேறு வீடியோ க்ளோஸ் பண்ண போகிறேன். இந்த வீடியோக்கான கொஸ்டின் கொடுக்கணும் இல்லையா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவின் முதல் ஏஐ, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஆசிரியரை நியமித்துள்ள மாநிலம் எது? பாருங்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் செயற்கையான ஒரு அந்த நுண்ணறிவு கொண்ட ஒரு ஆசிரியரை வந்து நியமிச்சிருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் கொண்ட அந்த இன்டெலிஜென்ட் அந்த ஆசிரியரை நியமித்த மாநிலம் எது? ஆந்திரா, கேரளா, குஜராத், உத்தரப்பிரதேசம். ஸோ இதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரியாதவங்க வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு அதுக்கான ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இதுக்கான இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டுட்ருக்கேன். இதனோட பிடிஎஃப் கேட்குறீங்களா என்னன்னு தெரியல. ஸோ அந்த டென் கொஸ்டினோட பிடிஎஃப் வேணுமா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அந்த கொஸ்டின்லாம் எடுத்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றதுனால தான் நான் பிடிஎஃப் போட நான் யோசிக்கிறேன். ஓகேங்களா? சரிங்க கைஸ், நீங்கள் இதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அதை பற்றி தனியாக வந்து இது பண்ணிக்கலாம். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.